சட்டவிரோத செயலை செய்த rn ravi குற்றவாளி என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்னது என்றால், அந்த சட்டவிரோத செயலை அங்கீகரித்த பிரசிடென்ட்டும் குற்றவாளி தானே? பிரசிடென்ட் முர்முவை இந்த சிக்கலில் மாட்டி விட்டுருக்கு மோடி அரசு.
இல்ல, இது ஒரு சிக்கல்னு தெரியாமலா வந்து இப்படி ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்க.
ரெண்டு கேள்வி கேட்டால் பிரசிடென்ட் ரிசைன் பண்ணிட்டு ஓடணும். சரி, நீங்கள் வந்து ஒரு இங்கிலீஷ் கூட தெரியாதா பிரசிடென்ட்டுக்கு? மத்திய அரசு மோடி அரசு ஏற்றக்கூடிய சட்டங்களுக்கெல்லாம் உடனே கையெழுத்து போடுறீங்க. சாயந்தரம் நைட்டு ரெண்டு மணிக்கு ஏற்றினா மூணு மணிக்கு கையெழுத்து போடுறீங்க. உங்களுக்கு அதுலேருந்தே தெரியுது அரசியல் சாசன சட்டம்னா என்னன்னு புரியல. நூற்றி நாற்பத்தி ரெண்டு எங்கே பயன்படுத்துவாங்க? என்ன மேடம் don't you know திஸ்ன்னு கேட்டான்னா உங்கள் மூஞ்சி எங்கே கொண்டு வைப்பீங்க?
பிரசிடென்ட் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இது நடந்திருக்கே தவிர,
ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ நீக்குங்களேன், உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது, உங்களுக்கு தான் பெரும்பான்மை இருக்குது. ஒன் ஃபார்ட்டி டூ நீக்கி பாருங்கள், நிப்பி நிற்கிதான்னு பார்ப்போம். அப்போ தப்பு தப்பாக மீன் பண்ணால் அப்போ உங்களை கொஸ்டின் பண்ணுறது யார்? அதுக்கு தானே சுப்ரீம் கோர்ட் வச்சிருக்கு அரசியல் சாசன சட்டம். அதுக்கு தானே அண்ணல் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு அங்கங்கே செக் வச்சிருக்காரு.
இல்ல திரும்பி அவங்களுடைய ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்டாலின் என்ன பண்ண என்ன பண்ண போறாரு இப்போ பார்க்கலாம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்லையும் ஜெயிச்சுட்டு போறாரு ஸ்டாலின். இவங்களா இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்லையும் ஜெயிக்க வைக்க போறாங்க.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
நம்ம ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தால உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் governor versus state of Tamil Nadu என்ற விவகாரத்துல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை tamilnadu கவர்மெண்ட் பெற்றிருந்தது. இப்போ அதற்கு ஒரு ஒரு இடைஞ்சல் ஏற்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நூத்தி நாற்பத்தி மூன்று ஒன்றை பயன்படுத்தி இப்போ உச்சநீதிமன்றத்துக்கிட்ட பதினான்கு கேள்விகளை குடியரசுத் தலைவர், இப்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கு முன்பாக இந்த தீர்ப்பு வந்த உடனே வந்து ஒரு விழா நடத்தப்பட்டுச்சு. ஒரு மாநில சுயாட்சி நாயகன் அப்படின்னு சொல்லி ஒரு விழா நடத்தப்பட்டுச்சு. இப்போ அதற்கு ஒரு இடைஞ்சல் வந்துடுச்சா, அதுக்குள்ள அவசரப்பட்டு விழா நடத்திட்டோமோ அப்படின்னு திமுக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு இப்போ பாஜக வந்து விமர்சனம் பண்றாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த நிலையை?
மாநில சுயாட்சிக்கு தமிழகம் எப்போதும் முன்னோடியாக இருந்திருக்கு. தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த மாநில சுயாட்சிக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போராடி எந்த மாநிலமும் செய்யாத ஒரு வேலையை செய்து பூனைக்கு மணியை கட்டியிருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். மாநில சுயாட்சிக்கு இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான தீர்ப்பு. ஏன்னா அரசியல் சாசன சட்டத்தின்படி பதவிக்கு வந்தவர்கள் அந்த அரசியல் சாசன சட்டம் சொல்லி இருக்கக்கூடிய நுவான்சஸ், அந்த ஒரு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இன் டிசிஷன் மேக்கிங் அதை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை செயல்பட விடாமல் செய்யக்கூடிய செயலை தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய சு குடியரசுத் தலைவர் பொம்மையாக மாறி செயல்படுவது என்பதை இப்போது இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் நிரூபித்திருக்கிறார். சட்டவிரோத செயலை செய்த rn ravi குற்றவாளி என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்னது என்றால், அந்த சட்டவிரோத செயலை அங்கீகரித்த பிரசிடென்ட்டும் குற்றவாளி தானே? புரிஞ்சுட்டீங்களா? ஒரு சட்டவிரோதம் நீ செய்தது அரசியல் சாசன சட்ட விரோதம்.
இல்லை, இப்போது உச்சநீதிமன்றத்தை அவங்க கேள்வி கேட்பது அப்படின்றது பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் தானே,
பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸு உங்களுக்கு கொடுத்த அரசியல் சாசன சட்டம் ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு சலுகை. சட்டப்படி நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுகிட்ட வந்து ஒரு கைட்லைன்ஸ் கேட்கலாம், ஒரு கன்சல்டன்ஸ் கேட்கலாம், ஒப்பீனியன் கேட்கலாம்.
ஒப்பீனியன்.
But that is not binding on on president. Supreme court கொடுக்கக்கூடிய உத்தரவு பைண்டிங் கிடையாது. இங்கே கேட்கலாம். ஒன் ஃபார்ட்டி த்ரீ ஒன்னில் கேட்குறீங்க, ஒன் ஃபார்ட்டி டூ ஒன்ல அவன் அடிச்சுட்டு போயிட்டானே சுப்ரீம் கோர்ட்டை. ஏன் அடித்தாங்க? ஏன் அடித்தாங்க? அப்போ இன்றைக்கு ஜனாதிபதி முர்மு அவர்கள் ஒன்றும் தெரியாத ஒரு இக்னரன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிரசிடெண்ட்டாக இன்றைக்கு அரசியல் சாசன சட்டம் படித்தவர்கள் முன்னால் அவர் இன்றைக்கு குடியரசுத் தலைவர் இன்றைக்கு ஒரு பொம்மையாக நிறுத்தப்பட்டிருக்கிறார் உள்துறை அமைச்சகத்தால், மத்திய அரசால், மத்திய ஒன்றிய அரசால். புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்போ பிரசிடென்ட் முர்முவை இந்த சிக்கலில் மாட்டி விட்டுருக்கு மோடி அரசு, சிக்கலில் மாட்டி விட்டுருக்கு.
இல்ல, இது ஒரு சிக்கல்னு தெரியாமலா வந்து இப்படி ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்க.
ரெண்டு கேள்வி கேட்டால் பிரசிடென்ட் ரிசைன் பண்ணிட்டு ஓடணும். ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டால், ரெண்டு கேள்வி சுப்ரீம் கோர்ட்டு பிரசிடெண்ட்டை கேட்டுச்சுன்னா பிரசிடென்ட் ரிசைன் பண்ணிட்டு ஓடணும்.
என்ன கேள்விகள் அது?
ரெண்டு கேள்வி என்னன்னு சொல்லட்டுமா? ஓகே, ஒரு கேள்வி, முதல்ல கவர்னருக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்குன்னு அரசியல் சாசனத்தை படிச்சிங்களா? என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்கு? ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கம் ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணி அனுப்புனா ஒன்று அக்செப்ட் பண்ணி கையெழுத்து போடணும், இல்லைன்னா திருப்பி அனுப்பி இதை ரீகன்சிடர் பண்ண சொல்லணும், ரெண்டு. இல்லைன்னா மூணாவது பிரசிடென்ட் ரெஃபரன்ஸுக்கு அனுப்பணும். ஃபஸ்ட் டைம் வந்த உடனே பிரசிடென்ட் ரெஃபரன்ஸுக்கு அனுப்பணும். பிரசிடென்ட் ரெஃபரன்ஸுக்கு எல்லா மசோதா அனுப்ப முடியாது. எந்த மசோதா இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கோ, எந்த மசோதா மத்திய அரசு இயற்றிய சட்டத்துக்கு எதிரான சட்டமாக இருக்கிறதோ, இப்படிப்பட்ட ஒரு சட்டங்கள் இருந்தால் எந்த மசோதா வந்து ஹைகோர்ட்டுக்கு அகைன்ஸ்டாக இருக்கோ, இந்த மூன்று கேஸில் மட்டும்தான் மாநில அரசு நிறைவேற்றக்கூடிய மசோதாவை பிரசிடென்ட் ரெஃபரன்ஸ்க்கு அனுப்பணும். பிரசிடென்ட் அதில் வந்து ஒரு முடிவு எடுக்கணும்னா ஒப்பீனியன் கேட்கலாம் சுப்ரீம் கோர்ட்டுகிட்ட. இது வரைக்கும் ஒரு பதினாலு ஒப்பீனியன் கேட்டிருப்பாங்க எல்லா பிரசிடென்ட்டும் சேர்த்து மொத்தமாக. கேட்குறதுல தப்பு இல்லை. அந்த அந்த ஒப்பீனியன் is not binding, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த சூழலில் ஒரு ஆளுநர் வந்து அரசியல் சாசன சட்டம் கொடுத்த அந்த மூன்று பிரிவை பயன்படுத்தாமல் சட்ட விரோதமாக சட்ட விரோதமாக சுப்ரீம் கோர்ட் சொன்ன, நான் சொல்லலை, கவர்னர் செய்து சட்ட விரோதம்னு சொன்னது யாரு? Supreme court. எதில் சொன்னாங்க? சும்மா லேசாக சொல்லலை, ஒன் ஃபார்ட்டி டூ வச்சு சொல்லியிருக்காங்க. Article one forty two சுப் கவர்னர் செய்த சட்ட விரோதம், சட்ட விரோதமாக ஆளுநர் செஞ்சா செய்து அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணியிருக்கணும்? என்ன பண்ணியிருக்கணும்?
நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
என்ன பண்ணியிருக்கணும்? கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? குடியரசுத் தலைவருக்கு அரசியல் சாசன சட்டம்னா என்னன்னு தெரியணும்ல. எல்லாமே படிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் குடியரசுத் தலைவர் ஆஃபீஸில் நான் டைரக்டராக இருந்தேன். டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்ஃபேஸாக அப்துல் கலாம் சார்கிட்ட பதிமூணாவது குடியரசுத் தலைவர் அவர் இருக்கும் பொழுது நான் ஒர்க் பண்ணேன். அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்னு எனக்கு தெரியும். அங்கே டைரக்டர் சிஏ கான்ஸ்டியூஷனல் அஃபேர்ஸ்னு ஒருத்தர் இருக்கார், டைரக்டர் சிஏன்னு இருக்கார். அவர் தான் இந்த மாதிரி வரக்கூடிய பில்லெல்லாம் எடுத்து கவர்னர் அனுப்பக்கூடிய ஃபைல் எடுத்து நோட்டு போடணும். இது வந்து அரசியல் சாசன சட்டப்படி கரெக்டாக கவர்னர் ஃபாலோ பண்ணியிருக்காரா இல்லையா, இதில் ஏதாவது வயலேஷன் இருக்கா, ரூல் வயலேஷன் இருக்கா, இது ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லி நோட்டு போட்டு அனுப்பணும் பிரசிடெண்ட்டுக்கு. ஓகே, நோட்டு போட்டு அனுப்பணும். இந்த நோட்டு போட்டு அவரை என்ன அனுப்புனார், நோட்டு என்ன அனுப்புனாரு, ஏன் வந்து சப்போஸ் வயலேஷன் இருக்குது அப்படின்னா என்ன வயலேஷன்? இரண்டாம் முறையாக நிறைவேற்றி அனுப்பக்கூடிய ஒரு சட்டத்தை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பக்கூடாது என்பது அரசியல் சாசன சட்டம். அதை அக்செப்ட் பண்ணணுன்றது அரசியல் சாசன சட்டம் சொல்லக்கூடிய வழிமுறை. அதை ஓவர் கம் பண்ணி ஒரு கவர்னர் அனுப்புறாரு அப்படின்னா அது தவறு என்று டைரக்டர் கான்ஸ்டியூஷனல் அஃபேர்ஸ் வந்து பிரசிடெண்ட்டுக்கு சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தால் பிரசிடெண்ட் வந்து நீ செய்தது தவறு, இந்த சட்டத்தை மாநில அரசுக்கு திருப்பி அனுப்பு, அந்த சட்டம் நிறைவேற்றப்படணும்னு பிரசிடென்ட் திருப்பி அனுப்பியிருக்கணும்.
இல்ல ஒரு அரசாங்கம்.
ஏன் ஏன் இந்த அரசியல் இந்த சட்ட விரோதத்தை ஏற்றிக்கொண்டீர்கள்? ஏன் இந்த சட்டவிரோத செயலை, கவர்னர் செய்த சட்டவிரோத செயலை ஏன் வந்து மௌனமாக ஏற்றுக்கொண்டு மாநில அரசு செயல்பட விடாம தடுப்பதற்கு பிரசிடென்ட்டும் உடந்தையாக இருந்தீர்கள் என்ற கேள்வியை என்ற கேள்வியை சுப்ரீம் கோர்ட்டு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கு கேட்டுச்சுன்னா பிரசிடென்ட் ரிசைன் பண்ணிட்டு ஓடணும். ஓடணுமா இல்லையா? ரைட், ரிசைன் பண்ணிட்டு போகணும் இந்த கேள்வி. அப்போ என்ன அர்த்தம்? அவன் கேட்பான், ரெண்டு கேள்வி கேட்பான்.
இல்ல இப்படியான நெருக்கடியை அப்துல் கலாம் ஃபேஸ் பண்ணது இல்லையா?
ஆ
இப்படியான நெருக்கடியை அப்துல் கலாம் ஃபேஸ் பண்ணது இல்லையா? ஒரு அரசாங்கம் வந்து அரசாங்கத்துல தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்போ அந்த அரசாங்கம் சில விஷயங்களை வந்து செய்ய சொல்லுது. அப்போ பிரசிடென்ட் வந்து அதை செய்யணும்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி தான் அப்புறம் முர்முக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அது மாதிரி கடந்த காலங்கள் அப்படி ஏற்பட்டது இல்லையா?
அப்துல் கலாம் சார் இருக்கும்போதும் office of non profit bill வந்து மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு எனாக்ட் பண்ணுச்சு. அதில் வந்து ஏகப்பட்ட பேர் பதவி விலகினாங்க. ரெண்டு பதவி வகித்தவர்கள்லாம் பதவி விலக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போ வந்து அதை மாற்றி அவங்க வந்து அந்த சட்டத்திருத்தத்தை மாற்றி அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன சொன்னார்? இதை பற்றி ஆஃபீஸ் ஆஃப் நான் ப்ராஃபிட்னா என்ன என்பதை பற்றி ஸ்டடி பண்ணுவதற்கு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைங்கன்னு சொன்னார். யார? பிரசி பிரைம் மினிஸ்டர். எழுதலை, லெட்டர் எழுதலை, ஃபைலை வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு பிரைம் பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு இதுக்கு வந்து ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைங்க, அமைச்சு அதை வந்து ஜேபிசி வந்து டிசைட் பண்ணி பண்ணட்டும், பண்ணிட்டீங்கன்னா நான் பில்லை கிளியர் பண்ணிடுறேன்னு சொல்லி சொன்னார். அப் அதுதான் வந்து டயலாக், பிரசிடெண்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டருக்குரிய டயலாக் அதான். உடனே அவர் ஜேபிசி அமைச்சாங்க, சைன் போட்டு அனுப்புனார்.
நாட்டினுடைய முதல் குடிமகனுக்கான மரியாதை அங்க கொடுக்கப்பட்டுச்சு.
ஆமாம், கொடுக்கப்பட்டுச்சுல்ல. அப்போ நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பொறுத்தானே இருக்குது. அப்போ உங்களை வந்து ஒரு சட்டவிரோத செயலை செய்த கவர்னருடைய செயலை கேள்வி கேட்க கூட தெரியாத ஒரு பிரசிடெண்ட்டை எப்படி பிரசிடெண்ட்டை சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்டுச்சுன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? பதில் என்ன பதில் சொல்லுவீங்க? நூற்றி நாற்பத்தி ரெண்டை எங்கே பயன்படுத்தணும் எங்கே பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு கேள்வியை கேட்குறீங்க. எப்படிப்பட்ட ஒரு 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 ட்ரிக்கியான கொஸ்டின் அது. நான் வந்து வேற மாதிரி சொல்லணும். அது எப்படி உங்களுக்கு அதுலேருந்தே தெரியுது அரசியல் சாசன சட்டம்னா என்னன்னு புரியலைன்னு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு எங்கே பயன்படுத்துவாங்க? எக்ஸிஸ்டிங் சட்டத்தில் நீதி கிடைக்கலைன்னா முழுமையான நீதி கிடைப்பதற்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அரசியல் சாசன சட்டம் வழங்கி இருக்கிறது, அதிகாரமாக வழங்கி இருக்கிறது. இது கூட தெரியாம உட்காந்துருக்கீங்க சுப்ரீம் கோர்ட்டு. என்ன மேடம் don't you know திஸ்ன்னு கேட்டான்னா உங்க மூஞ்சி எங்கே கொண்டு வைப்பீங்க? சுப்ரீம் கோர்ட் கேட்டான்னா
ரெஃப்யூஸ் டு ஆன்சர்னு சொல்ற கூட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
எது?
ரெஃப்யூஸ் டு ஆன்சர், நான் பதில் சொல்ல முடியாது இதுக்கு அப்படின்னு சொல்ற கூட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், பதில் சொல்ல சொல்லணும்னு அவசியம் என்ன இருக்குது? ஒன் ஃபார்ட்டி டூவில் போட்ட ஜட்ஜ்மெண்ட்டை ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும்னா நீங்கள் ரெவ்யூ பெட்டிஷன் தான் போகணும். நீங்கள் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் மூலமாக கேள்வி கேட்க முடியாது.
இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப ரிவ்யூ பெட்டிஷன் போடாம கவர்மெண்ட் அதை பண்ணிருக்கலாம். அது ஏன் போடாம திரும்பி பிரசிடென்ட் மூலியமா வரணும்?
ரெவ்யூ பெட்டிஷன் போனால் மாட்டிக்கிறோம்ல நீங்கள். சரி, நீங்கள் வந்து ஒரு இங்கிலீஷ் கூட தெரியாதா பிரசிடெண்ட்டுக்கு? ஒரு ஆங்கிலம் தெரியாதா? ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா the meaning English English இங்கிலீஷுக்கு மீனிங் ஹிந்தியில் கூட தெரியாதா?
மத்திய அரசு மோடி அரசு ஏற்றக்கூடிய சட்டங்களுக்கெல்லாம் உடனே கையெழுத்து போடுறீங்க. சாயந்தரம் நைட்டு ரெண்டு மணிக்கு ஏற்றினா மூணு மணிக்கு கையெழுத்து போடுறீங்க. இன்னைக்கு வந்தால் நாளைக்கு கையெழுத்து போடுறீங்க. அதுதாங்க as soon as possible. விரைவாக எவ்வளவு கூடிய சீக்கிரம் கையெழுத்து போடணுமோ அவ்வளோ கூடிய சீக்கிரம் கையெழுத்து போடணும்னு அரசியல் சாசன சட்டம் சொல்லுது. அங்கே உங்களுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்துருக்கு. நீங்கள் படிக்கணும், அந்த சட்டத்தை நீங்களும் படிச்சுக்கணும். ஒரு மத்திய அரசு இயற்றக்கூடிய சட்டத்தை கவர்மெண்ட்டுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டுக்கு தெரியணும். பிரசிடெண்ட் படிப்பதற்கு கால அவகாசம் வேணும். அதனால ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுட்டீங்களா? நீங்கள் ஆஸ் சூன் அஸ் பாசிபிளை வந்து மீனிங் என்ன, எப்படி டைம் ஃப்ரேம் நிர்ணயிப்பீங்களான்னு கேட்டீங்க அப்படின்னா, நீ டைம் ஃப்ரேமே நிர்ணயிக்காமல் சட்டத்தை தூக்கி கிடப்பில் போடுவேன்னு சொன்னால் அப்போ அந்த கேள்வி யார்? எங்கெல்லாம் சட்டம் வேகா இருக்கோ, எங்கெல்லாம் சட்டம் சைலன்ஸாக இருக்கோ, ரெண்டு வார்த்தை சொல்கிறேன், வேக் அண்ட் சைலன்ஸ். எங்கெல்லாம் சட்டம் வேகா இருக்கோ, எங்கெல்லாம் சட்டம் சைலன்ஸாக இருக்கோ, அந்த வேக்னஸையும் சைலன்ஸையும் பயன்படுத்தி அரசியல் காரணங்களுக்காக அரசியல் சாசன சட்டத்தின்படி நடக்காமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அரசியல் சாசன சட்டத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு செயல்படுமானால் அதை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு என்பதுதான் ஒன் ஃபார்ட்டி டூ. புரியுதுங்களா? ஒன் ஃபார்ட்டி டூவில் எதுக்கெல்லாம் கேள்வி கேட்பீங்க நீ பிரசிடென்ட் கேட்டால் அப்போ என்ன அர்த்தம்? Your your showing your ignorance. ஒரு பிரசிடென்ட் வந்து இப்படிப்பட்ட ஒரு இக்னரன்ஸை வந்து வெளிப்படுத்தலாமா பப்ளிக்கா? அப்போ உங்களை உள்துறை அமைச்சகமும் மோடி அரசும் பிரசிடென்ட் வந்து இந்த அளவுக்கு ஒரு அரசியல் சாசன சட்டத்தை பற்றி விழிப்புணர்வு இல்லாத ஒரு பிரசிடெண்ட்டாக உங்களை வந்து பப்ளிக்கில் காமிக்கிறாங்களே, உங்களுக்கு இதில் கூட ஒரு பிரசிடென்ட்டுக்குன்னு ஒரு சுயமரியாதை வேணாமா? ஜனாதிபதி அப்படின்னா நாங்கள்லாம் ஜனாதிபதியாக மதிக்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவும் his excellency எக்ஸலன்சின்னு கூப்பிடுறாங்க. ஹிஸ் எக்ஸலன்சின்னா என்ன தெரியுமா? மேன்மை தாங்கிய மேன்மை தாங்கிய ஜனாதிபதி. அப்போ அந்த ஜனாதிபதியை வந்து இப்படியா போய் சுப்ரீம் கோர்ட்டை மாட்டி விடுறது மோடி அரசு? நாலு கேள்வி ரெண்டு கேள்வி திருப்பி கேட்டான்னா எங்கே மூஞ்சியை கொண்டு வைப்பீங்க சுப்ரீம் கோர்ட்டு? உண்மையான சுப்ரீ உண்மையாக சுப்ரீம் கோர்ட் இருந்துச்சுன்னா பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு மேடம் சட்டவிரோத செயல் செய்த ஆளுநர் ரவி ஆளுநர் ரவி செய்த செயல் சட்டவிரோதம் என்று சுப்ரீம் கோர்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் as per article one forty two. இந்த சட்டவிரோத செயல்களை செய்த செய்த ஆளுநரை கண்டிக்காமல் மசோதாவை திருப்ப வைக்க அனுப்பாமல் கிடப்பில் போட்ட நீங்களும் சட்டவிரோத செயல்களில் உடந்தை.
நீங்களும் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள், எனவே நீங்க செய்ததும் அரசியல் சாசன சட்ட விரோதம்னு சொல்லிட்டா சு ரிசைன்மெண்ட் ஓடணும் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, இது question of law, question of fact என்ற அடிப்படையில அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல பிரசிடென்ட் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இது நடந்திருக்கே தவிர இது வேற உள்நோக்கம் கிடையாதுன்றாங்க.
என்ன அதிகாரம் இருக்கு? சட்டத்தை மீறி நடந்திருக்கு. சட்ட விரோதம்னு என்னங்க அதிகாரம்? நீ செஞ்சது அரசியல் சாசன சட்ட விரோதம் டிக்ளேர் பண்ணியாச்சு, அப்புறம் என்ன அது அது விரோதம்? உனக்கு என்ன உரிமை இருக்கு? You are a part of the government. Any just இது judgment, any judgment passed by article one forty two is binding on the government.
இல்ல, அப்படி சொல்லியிருக்கனால தானே ஒரு opinion கேட்கறாங்க.
Government யாரு? First head of the government is president. It is binding on president, it is binding on prime minister, binding on council of minister, it is binding on the advocate general. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ என்ன அர்த்தம்? ஒன் ஃபார்ட்டி டூவில் கொடுத்துருக்கான்னா என்ன அர்த்தம்? சட்ட விரோதம் பண்ணியிருக்க நீ, அந்த சட்ட விரோதத்தை நீ ஆதரிச்சிருக்க அப்படின்னா ஒரு பிரசிடென்ட் வந்து அரசியல் சாசன சட்ட விரோதத்துக்கு எதிராக செயல்படலாமா? அரசியல் சாசன சட்டத்தை காப்பவர் தான் பிரசிடென்ட். அரசியல் சாசன சட்டத்தை அப்ஹோல்டு பண்றவர் தான் பிரசிடென்ட்.
இல்ல, அதுல ஏதோ ஒரு ஆதாயம் இல்லாமலாம் இந்த ஒரு நடவடிக்கையை முர்மு மூலமா வந்து செய்ய துடிப்பாங்க பாஜக.
அதான் அவங்களால வேற ரெவ்யூ பெட்டிஷன் போட போ போட்டு போக முடியாது, போனால் அங்கே எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. அதனால பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் மூலமாக நம்ம வந்து ஒரு வாங்கி தப்பிச்சிடலாமா? ஒன் ஃபார்ட்டி டூவில் நீங்கள் சட்டம் இயற்றுவதற்கு எதுக்கெல்லாம் நீங்கள் ஏற்ற முடியும், எதுக்கெல்லாம் ஏற்ற முடியாதுன்னு கேட்குறாங்க பிரசிடென்ட். ஒன் ஆஃப் the கேள்வி. சரியா? டைம் ஃப்ரேம் எப்படி நீங்கள் செட் பண்ண முடியும்னு கேட்குறாங்க. அப்போ நீ வந்து as soon as possible, as late as possible, as long as possible, indefinitely.
As long as possible.
நம்மளோட காலேஜில் படிக்கும்போது கூட இன்டெஃபினெட்லி காலேஜ் is க்ளோஸ்டுன்னு சொல்லுவான்ல, கால வரைமுறை க்ளோஸ்டுன்னு. அது மாதிரி அப்போ தப்பு தப்பாக மீன் பண்ணால் அப்போ உங்களை கொஸ்டின் பண்ணுறது யார்? அதுக்கு தானே சுப்ரீம் கோர்ட் வச்சிருக்கு அரசியல் சாசன சட்டம். அதுக்கு தானே அண்ணல் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு அங்கங்கே செக் வச்சிருக்காரு. எங்கே வச்சிருக்காரு செக்? பாராளுமன்றம் தவறு செய்தால் நீதிமன்றம் செக்கு, நீதிமன்றம் தவறு செய்தால் பாராளுமன்றம் செக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் தவறு செய்தால் எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் மூணு பேரும் சேர்ந்து தவறு செஞ்சால் மீடியா இருக்குது. இந்த நாலு பேருக்கு சேர்ந்து அரசியல் சாசன சட்டம் தான் உச்ச உச்ச உச்சபட்ச அதிகாரம். எங்க நீங்கள் முடிஞ்சால் பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் தானே போட்டீங்க. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை நீக்குங்களேன், உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது, உங்களுக்கு தான் பெரும்பான்மை இருக்குது. ஒன் ஃபார்ட்டி டூ நீக்கி பாருங்கள், நிப்பி நிற்கிதான்னு பார்ப்போம். ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ நீக்கிருங்க. எது கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன் ஏன் கேள்வி கேட்குறீங்க? ஒன் ஃபார்ட்டி உங்களால் நீக்க முடியுமா? பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனை one forty two நீக்குனா ஒட்டுமொத்த basic structure of the constitution பாதிக்கப்படும், அதனுடைய விழுமியங்கள் பாதிக்கப்படும். அப்போனா சுப்ரீம் கோர்ட்டு உங்களால் அக்செப்ட் பண்ண முடியாது, உங்களால் பண்ண முடியாது. பண்ணி பாருங்களேன், மோடி கவர்மெண்ட் தானே, பவர்ஃபுல் கவர்மெண்ட் தானே.
பண்ணுங்களேன் பார்ப்போம். ஒன் ஃபார்ட்டி டூ நீக்கி பாருங்களேன்.
இப்போ மாநில சுயாட்சி நாயகன்னு ஸ்டாலினுக்கு ஒரு விழா எடுத்தாச்சு.
ஆமாம்,
இப்போ அங்க திரௌபதி முர்மு வந்து கேள்விகள் கேட்டுட்டாங்க. இப்போ அது வரைக்கும் வந்து நாங்க வந்து கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு கவர்னர்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல?
எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? சட்டம் இருக்க, அது எப்படி பதில் சொல்கிற?
உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணும்ல.
அது அவர் reference, that is not binding. அதை பேஸ் பண்ணி என்ன ஆர்டர் இருக்குது? அதை பேஸ் பண்ணி என்ன இருக்குது? அதை பேஸ் பண்ணி என்ன ஆர்டர் இருக்குது? எப்படி சொல்ல முடியும் கவர்னர்? எப்படி சொல்ல முடியும்?
பிரசிடென்ட்டை வச்சு மட்டும் நெருக்கடி கொடுக்கல, இன்னும் நாங்க ரைடெல்லாம் விட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட ரைடு, காலையில இருந்து ரைடு ரைடு போயிட்டு இருக்கு, இடி ரைடு.
ரைடு இவங்க விட்ட ரைடு எத்தனை, எல்லாம் ரைடு விட்டுட்டே இருப்பாங்க. ரைடு விட்டு இவங்களுக்கு ஆதாயத்துக்கு வர்றவங்கள உடனே இவங்க கட்சியில் சேர்ப்பாங்க, இல்லைன்னா வந்து பணத்தை வாங்குவாங்க, இல்லைன்னா வந்து அதை வச்சு மிரட்டி வந்து அவங்கள வந்து சைலன்ஸ் பண்ணுவாங்க, பொலிட்டிக்கலாக சைலன்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க அவங்க. இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க.
இல்ல திரும்பி அவங்களுடைய ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்டாலின் என்ன பண்ண என்ன பண்ண போறாரு இப்போ பார்க்கலாம் அப்படின்றாங்க.
ஸ்டாலின் என்ன இப்போ ஆட்டம் ஆடட்டும், ஆட்டமாக ஆடட்டும், இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்லையும் ஜெயிச்சுட்டு போகிறாரு ஸ்டாலின். வேற என்ன பண்ண, இவங்களும் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்லையும் ஜெயிக்க வைக்க போகிறாங்க. அவராக ஜெயிச்சா இரநூறு ஜெயிப்பார், இவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணி ஜெயிக்க வச்சாங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சிருவாரு. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
உயர்மட்ட லெவல்ல வந்து அரசியல் சாசன அமர்வு வந்து ஒரு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து விளக்கம் கொடுப்பதற்காக அமைக்கப்படும்னு டெல்லி வட்டாரங்கள்ல இருந்து தகவல் வரதா சொல்றாங்க. அப்போ ஒருவேளை அமைத்து அதுல ஏதாவது தீர்வு காண முடியுமா?
See, the presidential reference by um, His Excellency President Murmu has raised fourteen questions. Okay. Now, uh, to answer all the fourteen questions, I only request the Supreme Court to ask two questions. Okay. You made Supreme Court announced the decision of the Tamil Nadu Governor R N Ravi as illegal. Okay. Declared that it is illegal. Supreme Court announced. Okay. That means if a state legislative assembly passes a resolution in second time, it is the responsibility of the governor to accept. It is the responsibility of the governor to accept and return the bill to the state assembly as per the constitution. If he want to refer to the president, he should refer at the first instance, and that also that can be done in three cases only, three circumstances only. If that is not viable, he has only two options, whether to accept or send it back.
Without following the constitutional responsibility, Tamil Nadu Governor R N Ravi has illegally detained the bill as per uh, one forty-two judgment. It is governor's terms of reference is illegal and passed the bill by the Supreme Court and set the time frame for as soon as possible, means one month for pre- uh, governor. If it is passed again, then three months. Time frame has been set. It is applicable to president also. Okay. Now, how, in what context the bill referred by R N Ravi, second time when Tamil Nadu Assembly passed the bill, has been detained at, uh, has been kept pending at the presidential office? Even if R N Ravi, what R N Ravi did is illegal, then what president did is also illegal. Correct? What president did also is illegal. That means you are, you did a constitutionally illegal act. You are part and parcel of this illegality along with the uh, governor. Okay. If Supreme Court asks the question to the president as a, as a answer to the reference, where will this president will go? This first question.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பண்ணா நாட்டினுடைய முதல் குடிமகளையே கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிடும்ல.
Uh, what is it now? He, he cannot above the uh, constitution. President is not above the constitution. You are part of the government. Okay. Then second question. Do you have a directorate of constitutional affairs in your office, president's office? If so, give the note put up by Director C A for the Tamil Nadu governance reference to President, the bill which is second time passed. What is the note suggested by Director Constitutional Affairs to the President? If he suggested that this bill is illegal and it should be sent back, and without heeding to the advice of the Director C A, if the President withhold the bill, then President is the culprit. President is has done an illegal act. Okay, these two questions will make the entire President reference nullify. முடிஞ்சு போச்சு. ரெண்டு கேள்வி தாங்க கேட்கணும். ஏன் எதுக்கு இங்கிலீஷில் சொன்னேன் தெரியுமா? ஒருவேளை போய் சேரட்டும், போய் சேரட்டும் அப்படின்னு தான் சொன்னேன் நான்.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு உச்சநீதிமன்றம். நன்றி.
மிக்க நன்றி.